அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக தென்னிந்தியாவில், அதில் தமிழ்நாட்டில், அதில் தென் மாவட்டத்தில் அகமுடையார் அரசியல் வந்து ஒரு மாதிரி உருப்பட்டுருச்சா அப்படின்னு பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு கருத்து, இந்த சப்ஜெக்ட் ஆரம்பிக்க முன்னாடி ஒரு கருத்து எப்படின்னா, காலங்காலமாக ஆக்சுவலாக எல்லோரும் சொல்கிறது சேர சோழ பாண்டியர்கள் வந்து இவங்க தான், கள்ளர் மறவர் அகமுடையார் தான் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்துக்கு உருவாக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த உலகத்தில் ரொம்ப வருடங்கள் இருந்த பேரரசுகள்னு பார்த்திங்கன்னா பாண்டிய, சேர, சோழ பேரரசுகள் தான். இவங்க எல்லாமே பேரரசாக மாற போகும்போது அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா இம்மீடியட்டாக பக்கத்தில் இருக்காங்க. ஒரு சேர பேரரசு அமைஞ்சப்போ சேரன் செங்குட்டுவன் அமைச்சு அவர் இலங்கை இமயமலை வரைக்கும் போகும்போது எப்படின்னா பாண்டிய மன்னனையும் சோழ மன்னனையும் அவர் அடிமைப்படுத்தி தான் வச்சுருந்தார். அவங்களோட எல்லா விதமான டெவலப்மெண்ட்ஸையும் அவர் டேமேஜ் பண்ணியிருக்காரு, எக்ஸப்ட் கோயில். அதே மாதிரி பாண்டியர்கள் படையெடுத்து போய் கலிங்கம் இதெல்லாம் பீகார் கீகார் ஒரிசாலாம் ஜெயிச்சு வரும்போது கூட அவங்க முதல்ல தொட்டது சேரரையும் சோழரையும் தான் தொட்டிருக்காங்க. ஒடுக்கிட்டு தான் அடுத்த ஆளுகளை போயிருக்காங்க. அவங்களும் இதே வேலை தான் பார்த்துருக்காங்க. சோழர்களுக்கு வந்து கண்கூடான உதாரணங்கள் இருக்குது. இந்த மாதிரி வந்து மூன்று பேரரசர்களுமே அவங்க உருவாக்கமாகி ஒரு ஸ்டேபிளாக வரப்போகும்போது முதல்ல அழிச்சதுன்றது மற்ற இரண்டு சகோதர சமூகத்தை தான். அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. அதுதான் இன்றைய அரசியலில் நடக்குது. அதாவது சமரசங்களின் அம்மா தான் அரசியல்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, காம்ப்ரமைஸ்ன்ற பேரில் நமக்கு உண்டான உரிமைகள், அகமுடையர்களுக்கு உண்டான உரிமைகளை ஒட்டு மொத்தமாக ஒரு 100 தொகுதியில் விட்டு கொடுத்துருக்காங்க. அந்த 100 தொகுதியில் எப்படின்னா 50 தொகுதியில் பெரும்பான்மை. உதாரணத்துக்கு நாடார் சமூகம் வந்து ரொம்ப, அதாவது மாற்று சமூகங்களால், சகோதர சமூகங்களால், பக்கத்து பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களால் ரொம்ப இழிவுபடுத்தப்பட போகும்போது என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்குன்னு ஒரு யூனிக் அட்ரஸ் ஒருத்தர் உருவா, யூனிவர்சல் அக்செப்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒரு அட்ரஸாக உருவானவர் தான் பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டிய நாடார். அவர் உருவாக போகும்போது என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, கிடைக்கிற லாபத்தில் வந்து, அதாவது பேங்கில், டிஎம்பி பேங்கில் கிடைக்கிற லாபத்தில் ஒரு 10% வந்து பசங்களை படிக்கிறதுக்கு மட்டும் உபயோகப்படுது. நான் சொல்கிறது 1920ல் 10% வைங்கப்பா, அந்த 10% நீங்கள் படிக்கிறதுக்கு மட்டும் உபயோகப்படுத்துங்க. நெக்ஸ்ட் இயர் வரப்போகும்போது அதில் 20% இருக்குது, அப்புறம் 30% இருக்குது, அப்புறம் வேலை வாய்ப்புகளுக்கு உண்டான ஸ்கில்னஸ் உருவாக்கி கொடுக்குறதுக்கு செலவு பண்ணுன்ற மாதிரி ஒருத்தர் அடுத்தடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தார். சமுதாய உரிமைகளை கொண்டு போனாங்க. அவங்க மெயினாக கவனிச்சது ரெண்டு அதிகாரத்தை தான். ஒன்று அரசியல் அதிகாரம், இன்னொன்று அரசாங்க அதிகாரம். அரசியல் அதிகாரம் இன்றைய 2025ல் பார்த்தீங்கன்னா ஒரு தூத்துக்குடியில் நாடாரை தவிர்த்து ஒருத்தர் மாவட்ட செயலாளராக வர முடியாது, நாடாரை தவிர்த்து ஒருத்தர் எம்பியாக வர முடியாது, நாடாரை தவிர்த்து ஒருத்தர், நான் மாவட்டத்திலே சொல்கிறேன், எம்எல்ஏவாக வர முடியாது. கன்னியாகுமரியில் ஒரு நாடாரை தவிர்த்து ஒருத்தர் எம்பி எம்எல்ஏ ஆகவே முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஒரு கிரிப்னஸ், அதாவது எங்களுடைய அரசியலை நாங்கள் இன்னொருத்தர் கொடுக்க மாட்டோம், நீங்கள் எல்லாமே எங்கள் கூட சேர்ந்து இருந்துக்கோங்கிற மாதிரி அழகான அரசியல். அது வந்து அரசியல் அதிகாரத்தை நோக்கி அவங்க போயிட்டாங்க.
அரசாங்க அதிகாரம்ன்றது வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட்டில் நான் சொன்ன மாதிரி 100 வருஷமாக கரெக்டாக கட்டுக்கோப்பாக கொண்டு வந்து இப்போ அரசாங்க அதிகாரத்தில் நிறைய இடத்துல உட்காந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி யூனிவர்சல் அக்செப்டன்ஸ்ன்றது அகமுடையவர்கள்ட்ட இல்லை, முன்ன இருந்துருக்கு. இப்போ நாடிமுத்து பிள்ளைன்னு ஒருத்தர் வரப்போகும்போது அவரை பெருசாக தொந்தரவு பண்ணது வந்து அவர் பக்கத்தில் இருந்த டெல்டாவில் இருக்க கள்ளர்கள் தொந்தரவு பண்ணியிருக்காங்க. ஆனால் அவர் என்ன சொல்லியிருக்காரு, கோயில் இல்லாத ஊரில் கூட குடியிருந்துடலாம், தன்னை எதிர்க்கிறவன் இல்லாத ஊரில் இருக்கவே கூடாதுப்பா, அவங்க இருக்கட்டும், அவங்களும் இருக்கட்டும், எங்கள் கூடயே ட்ராவல் பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி வச்சுருந்துருந்துருக்காங்க. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, குறைந்தபட்ச சமரசம்ன்றது, அதாவது 1920ல் ஆரம்பித்த கம்யூனிஸ்ட்டும் 1920ல் உருவான காங்கிரஸும் நேர் எதிரியாக இருக்கக்கூடிய ஆட்கள். இரண்டு பேரோட கொள்கைகளும் வேறு வேறு, இரண்டு பேருமே காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் வேட்டையாடி கொல்லப்பட்டவர்கள் கம்யூனிஸ்டுகள். இன்றைக்குமே வெஸ்ட் பெங்காலில் எடுத்துக்கோங்க, தென் கேரளாவில் எடுத்துக்கோங்க, பயங்கர எதிர் எதிர் சண்டை போடுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருப்பாங்க. இது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய சிந்தனைகள் வேணால் மாறுபட்ட கருத்து, ஆனால் வாக்கு வங்கி அரசியலில் யார் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்றதுக்காக முடிவெடுத்து அவங்க வந்து திமுகவுக்கு கீழே நாங்கள் திமுக கூட கூட்டணிப்பா அப்படின்னு கம்யூனிஸ்ட் சொல்கிறது, காங்கிரஸ் நாங்களும் திமுக கூட கூட்டணிப்பா, காங்கிரஸ் கூட இல்லை மாதிரி. அப்படி அதே மாதிரி ஒரு மனநிலை, வேற வேற சித்தாந்தங்கள் எதிர்த்து உருவானதே வந்து யாரை எதிர்த்து உருவானமே அவங்களுடைய கூட்டணின்ற மாதிரியான ஒரு மனநிலைக்கு உருவாகி, இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்காக உண்டான விஷயம். அந்த விஷயத்தில் வந்து நம்மளால் ரொம்ப தவறி இருக்காங்க. தென் மாவட்டத்தில் உள்ள ஒரு 100 தொகுதியில் உள்ளது. இப்போ மதுரை மாவட்டம், சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர்லன்னு பார்த்தீங்கன்னா உன்னுடைய குறைகளை சொல்கிறதுக்கு கூட வேறு இடத்துல இல்லை. மருது சேனைன்றது வந்து எல்லா இடத்துலையும் டிரான்ஸ்பரண்ட்டாக எங்களுடைய ஒரே அடையாளம் மருது பாண்டியர்கள். நாங்கள் மற்ற யாரையும் குறைலாம் சொல்ல மாட்டோம், மற்ற எல்லாரும் எங்களோட தலைவர்கள், ஆனால் இவர்கள் மன்னர்கள் மட்டுமே எங்களோட அடையாளம் அப்படின்றத சொன்னதாக இருக்கட்டும். அது மாதிரி உரிமைகள் கேட்கக்கூடிய விஷயங்கள் பேச போகும்போது இப்போ எப்படின்னா, மருது சேனை ஆரம்பிச்சு 2020க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா என் மேலே 35 கேஸ் போட்டு விட்டாங்க. அதில் 3 மர்டர் கேஸு. எல்லாத்துலேயுமே எப்படின்னு கேட்டிங்கன்னா, போராட்டம் பண்ண போகும்போது நீங்கள் வந்து அந்த வார்த்தை சொன்னீங்க, அதை வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளை பார்த்து பயப்படக்கூடியவங்க கூட ஒரு கொலை கேஸ்னு வந்துடும்போது ஒரு அசால்ட்டான ஒரு தன்மை வந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏய் போடா அப்படின்ற மாதிரி இப்படி ஒரு விஷயம், நீ இதுக்கு பின்னாடியே அலடா அப்படின்ற மாதிரியான ஒரு அப்படி செய்யப்பட்ட அரசியலில் இதெல்லாம் தாங்கி தான் நாங்கள் ரீட்டைன் ஆகி நிற்கிறோம். இப்போ இன்றைய சூழ்நிலையில் இப்போ மருது சேனையினுடைய நிறைய தலைவர்கள் உழைச்சிருக்காங்க, அதனால மாற்றுக்கிறதுலாம் இல்லை. உழைப்பு என்பதுன்றது வந்து இப்போ கடலுக்கு போகிற தண்ணியும் டேமில் சேர்ற தண்ணிக்கு வித்தியாசம் உண்டு. நாங்கள் வந்து மருது சேனை வந்து மேட்டூர் டேமில் சேர்ந்த தண்ணி, வைகை டேமில் சேர்ந்த தண்ணி, மற்றவர்களுடைய உழைப்பு பூராமே கடலில் போய் சேர்ந்துருச்சு. கடலில் சேர்ந்த மாதிரியான ஒரு விஷயமாயிடுச்சு. இப்போ இது பிரயோஜனம் எப்படி ஆகணும்னு இப்போ இரண்டு பெரிய கட்சிகள் அதிமுகலையும் திமுகலையும் அகமுடையர்களுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லி பேச போகும்போது கிண்டலான ஒரு பேச்சு என்ன வருதுன்னா, ஏங்கப்பா அப்படி எந்த அகமுடையார் இருப்பாங்க இருக்கீங்க திமுகவில்? எனக்கு அதெல்லாம் வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. திமுகவில் பழந்தின்னு கொட்டை போட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு எப்படிப்பட்ட சப்ஜெக்ட், இப்போ வைகோ வந்து பார்லிமெண்ட்டில் பேசுகிறாருல, பார்லிமெண்ட்டில் வைகோ பேசுகிற மாதிரி 2 மடங்கு பேசக்கூடிய அவரோட வயசு மூத்த, அவரோட அதிகமாக திமுக பாடுபட்ட ஆட்கள் மதுரையில் இருக்காங்க. இவங்க அதையுமே கிண்டல் பண்ணுறாங்க. அதிமுக அதை மாதிரி அதிகபட்சம் பாடுபட்ட ஆட்கள் இருக்காங்க. இன்றைய காலகட்டத்திலையும் சிலர் இருக்கத்தான் செய்கிறாங்க. இதில் யாரையாவது ஒருத்தரை கூப்பிட்டு இந்தாடா நீ உங்களுக்கு பிடிக்கிற இதாண்டா அரசியல், அதாவது அரசாங்க அதிகாரம்ன்றது அது ஒரு லிமிட்டேஷன் மட்டும்தான். அரசியல் அதிகாரம் தான் உச்சம். அந்த உச்சத்துக்கு உண்டான ஒரு விஷயம். ஏன்னா நீ தான் ஒரு நடக்கிறது சட்டத்தின் ஆட்சி, அந்த சட்டத்தை இயற்றக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியது நீ. அப்படின்னு போகும்போது அந்த அதிகாரத்தை நோக்கி நகலணும்னு சொல்லி திருப்பி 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 சொல்லிக்கிட்டே இருக்கோம். இப்போ இனிமேல் அது நான் சொன்னால் அதான் யூனிவர்சல் அக்செப்டன்ஸ் அப்படின்னு வந்துச்சுன்னா மட்டும்தான் எல்லாரும் இப்போ நிறைய தலைவர்கள் போராதுன்னு இருப்பீங்க. அந்த உழைப்பு வந்து அப்படியே சுருங்கி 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 இப்போ பெரிய பல பல லெவலில் உங்களோட உழைப்பு வந்து சுருங்கி சுருங்கி இப்போ கலாக்காய் லெவலுக்கு வந்துருக்கும், கடுகு அளவுக்கு வந்துருந்துருக்கும். பட் ஆனால் உங்களோட உழைப்புகள் இருக்கத்தான் செய்யும். இப்போ நீங்கள் எல்லாருமே மருது சேனைக்கு இந்த மருது சேனையோடு சேர்ந்து செயல்பட போகும்போது மட்டும், பட் சமூகம் வந்து தன்னோட தேவைக்காக எந்த ஒரு சமூகமும் அதுக்குன்னு தலைமை தாங்கிற ஒரு தலைவனோ அதுக்குன்னு தலைமை தாங்கிற ஒரு சங்கமோ அமைப்போ இல்லைன்னு சொல்லி சொன்னால் அது தலையில்லாத முண்டம் மாதிரி. அந்த தலையில்லாத முண்டத்தால் எதுவுமே செய்ய முடியாது. எப்படி போய் பேசுவேன்? யார்கிட்டையுமே பேச முடியாது. அதாவது கிண்டலுக்கும் கேலிக்கும் பாதுகாப்பற்ற சூழ்நிலைக்கு ஆளான ஒரு சமூகம் என்ன, அது வந்து அகமுடையார் சமூகம் மட்டும்தான் அந்த லெவலில் இருக்குது. இப்போ அதிகாரிகள் மட்டத்தில் கூட பேச போகும்போது எப்படின்னா, என்னங்க இவங்க காட்டாங்களா இருக்காங்க, இவ்வளோ கொடூரமாக இருக்காங்க அப்படின்லாம் பேசுகிற லெவலுக்கு. இது பூமி வளமான பூமி, ஆற்று வழி நாகரிகம். தமிழ்நாட்டில் இருக்க 5 பஞ்ச நதிகள்லையுமே, அதாவது வற்றாத ஜீவநதி 5 இருக்குல்ல, 5னுடைய கரையில் வாழக்கூடிய இவங்க ஏன் இவங்க அடுத்த லெவலுக்கு போகலன்னு சொன்னால், இப்போ இதில் பணக்காரங்க இருக்காங்க, அறிவாளிகள் இருக்காங்க, அறிஞர்கள் இருக்காங்க. இவ்வளவு அரசியல்வாதி மட்டும் நல்ல அரசியல்வாதி தென் மாவட்டங்கள் இல்லை. என்னன்னா இவங்க இழந்துடுறாங்க. இந்த இழந்த விஷயத்தை மீட்டு கொடுக்கணுன்றது வந்து தனிப்பட்ட முறையில் உங்களால் மீட்டு கொடுக்கவே முடியாது. சங்கம் வலுவாக இருந்து, சங்கம் வலுவாக இருந்தால் சமூகம் வலுவாக இருக்கும். சமூகம் வலுவாக இருந்தாலே உங்களுடைய உரிமைகளை கேட்டு வாங்க முடியும். அதனால் தயவு செய்து மொத்த யூனிவர்சல் அக்செப்டன்ஸ்ன்ற மாதிரி மருது சேனையை வலுப்படுத்துறதுக்கு நீங்கள் எல்லாரும் ஹெல்ப் பண்ணணும். வரப்போகிற ராஜ்யசபா உறுப்பினர் தேர்தலில் 2 பெரிய கட்சிகளும் இன் ஃப்யூச்சரில் தேசிய கட்சியாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும், 2 தேசிய கட்சிகளில் உள்ளக்கூடிய நிரப்பக்கூடிய நபர்கள் கூட முழுக்க முழுக்க தென் மாவட்டம் சொன்னால் அகமுடையர்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கறதுக்கு உண்டான ஏற்பாடு நடந்துகிட்ருக்கு. திமுகவில் 100% அகமுடையருக்கு கொடுக்க போகிறாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதிமுகலையுமே 100% அகமுடையருக்கு தான் கொடுப்பாங்க. அது நடக்கணும்னு சொன்னால் தயவு செய்து, அதாவது தனிப்பட்ட மனுஷன்றது வந்து இப்போ மருது சேனை யார் கூட இருக்க போதோ அதை வச்சு தான் அகமுடையர்களுக்கான உரிமைகள் நிலைநாட்டப்படும். நிலைநாட்டுறதுக்கு உண்டான விஷயம் மட்டும்தான். அதை ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா 100 சங்கம் இதுவரை நடத்தியிருக்காங்க, 100 தலைவர்கள் வந்திருந்திருப்பாங்க. ஆனால் யாரையுமே எதுவுமே செஞ்சுருக்க மாட்டாங்க. மருது சேனையை மட்டும் பயங்கரமான லெவலில் டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னு சொன்னால் இது வளர்ந்துடக்கூடாதுன்ற வேர் போட்டுருச்சு. அதனால் அதாவது நீங்கள் இப்போ உதவி பண்ணீங்கன்னு சொன்னால் வேகமாக வளரும், உதவி பண்ணாட்டினா நிதானமாக வளரும். அதனால் வந்து தயவு செய்து சமூகம் மொத்தம் சமூகத்தினுடைய அட்ரஸ்ன்றது வந்து மருது சேனைன்னு மாற்று சமூகத்தினாலலாம் பார்க்கப்படுது. ஆனால் ஒரு ஒரு வீட்லேயும் எப்படி மருதுபாண்டியர்கள் ஒரு நம்மளுடைய சிம்பல் வந்து அகமுடையர்களுடைய சிம்பல்ன்றது மருதுபாண்டியர் இருக்க மாதிரி அகமுடையர்களுடைய சிக்னேச்சர்ன்றது மருது சேனையாக இருக்கலாம். அப்போ மட்டும்தான் நீ எந்தெந்த தொகுதியை இழந்திருக்கியோ, தென் தமிழ்நாட்டில் 100 தொகுதியில் 50 தொகுதி இழந்திருக்க, இந்த 50 தொகுதியிலையுமே அகமுடையருக்கு சீட் கொடுப்பாங்க. அகமுடையர்களோட பிரதிநிதித்துவத்தை ஐயோ பிரதிநிதித்துவம் கொடுக்கலன்னு சொன்னால் பெரிய பிரச்சனையாயிருன்றது நடைமுறைக்கு வரும். நன்றி.